மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. So evening அஞ்சு மணி ஆயாச்சு. டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு ரிலாக்ஸிங்காக இருக்க இந்த டைமில் யூஸ்ஃபுல்லாக என்டர்டெய்னிங்காக ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்கும்ல. ஸோ அப்படிப்பட்ட ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை. இன்னைக்கு நம்மளோட ஷோவில் இந்த நாலு செக்மெண்ட்ஸில் என்னென்ன புது புது விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆளும் வேலும் பல்லு குருதி, யோகா செஞ்சா உயிர் குருதி அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட யோகாசனத்தை இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, அதோட பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரைகள் வந்து பார்க்க போகிறோம். மன அழுத்தத்துக்கான முத்திரைகள் வந்து பார்க்கலாம். நம்ம நிறைய வந்து ஆசனங்கள்லாம் எல்லாமே பார்த்துருப்போம். இப்போ இதில் வந்து மன அழுத்தத்துக்கு முத்திரைகள் வந்து ஒரு மூணு முத்திரை, முக்கியமான முத்திரை. மன அழுத்தத்துக்கே நிறைய முத்திரைகள் இருக்குது. அதில் குறிப்பிட்டு ஒரு மூணு முத்திரை மட்டும் நம்ம இந்த பகுதியில் வந்து பார்க்கலாம். மன அழுத்தம் எதனால் வருது அப்படின்னு கொஞ்சம் ஒரு இது பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம முத்திரைக்கு போயிடலாம். எல்லாமே வந்து நம்ம மனசுக்குள்ளே தேக்கி வச்சிருக்கிறதுனால தான் வந்து இந்த பிரச்சனையே வருது. இதுதான் வந்து அடிப்படை காரணம். மன அழுத்தத்துக்கு வந்து வந்து அடிப்படை காரணம் வந்து எல்லா நோய்களுக்குமே வர்றதுக்கு முக்கியமான விஷயமா இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி போக்கணும்னு பார்க்க போகிறோம். அவ்வளோதான். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஏதாவது சமையலையோ சரி இல்லை வேறு எதுலையோ சரி வேணுங்கிறத வச்சுக்கிட்டு வேணாங்கிறத நம்ம குப்பையில் போடுறோம். அதே மாதிரி தான் நம்மளோட நினைவுகளையுமே வந்து தேவையில்லாத நினைவுகளை வந்து தூக்கி குப்பையில் போடுற போட்டுட்டு தேவை உள்ளது நல்லா வந்து உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய வந்து நினைவுகளை வந்து மைண்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மன அழுத்தம் எதுவுமே ஏற்படாது. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் ஸ்டைலே நமக்கு எல்லாமே வந்து மாறிடுச்சு. இந்த அவசர உலகத்தில் எல்லாமே உடனே உடனே சரி, அதுவுமே மன அழுத்தம் தான். ஒர்க் டென்ஷன் சொல்கிறோம் இல்லையா, அதுவும் மன அழுத்தம். குடும்பத்தில் பிரச்சனை வருது, அதுவும் மன அழுத்தம். இப்போ ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு பார்த்தா அவங்களுக்கு எக்ஸாம் படிக்கிறதுனால வந்து அவங்களுக்கு மன அழுத்தம். அது மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் எல்லாமே ஒவ்வொரு ஸ்டேஜ்லையுமே வந்து மன அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால ஒவ்வொரு நோயை வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அதை வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து இது பண்ணுறதுக்காக பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து ஒரு மூணு முத்திரைகள் பார்த்துலாம். முதல்ல வந்து பார்க்க போகிறது வந்து பைரவி முத்ரா இல்லை பைரவ முத்ரான்னு சொல்லலாம். அதாவது வந்து ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாங்கிற மாதிரி இருக்குது. நம்ம உங்களுக்கு ஏற்கனவே நம்ம மற்ற பகுதியில் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். நம்மளோட இடது பகுதி வந்து ஃபுல்லாகவே வந்து பெண்களுக்குள்ளது, வலது பக்கம் வந்து ஃபுல்லாகவே வந்து ஆண்களுக்குரியது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி கைகளுமே வந்து நம்ம அதை மாற்றி வைப்போம். பைரவ முத்ரா அப்படின்னா ஆண்கள் வந்து மேலே வந்து கை பிடிக்கணும், இடது கையை கீழே வச்சிடணும், வலது கையை வந்து மேலே வச்சிடணும். வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம உட்கார போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வந்து இந்த மாதிரி விரிப்பில் உட்காந்துட்டு உங்களுக்கு எந்த ஆசனால உட்கார வருதோ அந்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கலாம். ஒன்று வஜ்ராசனால உட்காரலாம், இது வந்து சுக்காசனா, இதில் உட்காரலாம். இல்லைன்னா அர்த்த பத்மாசனா, இல்லைன்னா பத்மாசனா. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எதுவுமே க இதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் நாற்காலியில் உட்காந்தும் நீங்கள் செய்யலாம். கீழே உட்கார முடியல, எனக்கு முட்டிலாம் வலிக்குது, முதுகு வலிக்குது, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் நாற்காலியில் உட்காந்துக்கலாம். இல்லை ட்ராவலிங் பண்ணும் போது வந்து நீங்கள் பண்ணலாம். இல்லை முதுகு வந்து பின்னாடி சாய்ச்சிட்டும் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய வந்து உங்களுக்கு வந்து விஷயங்கள்லாம் இருக்குது. நான் வந்து இப்போ பத்மாசனால உட்காந்துக்கிறேன். பைரவ முத்ரானா இடது கையை கீழே வச்சுக்கோங்க, வலது கையை மேலே வச்சுக்கோங்க. முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுட்டு கண்கள் மூடிட்டு அப்படியே உட்காருங்க. இப்போ வந்து ஒரு சில வினாடிகள் மட்டும் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். நீங்கள் பயிற்சி செய்யும் போது வந்து ரொம்ப நேரம் இருக்கணும். அட்லீஸ்ட் வந்து ஒரு மூணு நிமிடமாவது இருங்க. காலையில் மாலையில் அந்த மாதிரி வந்து நீங்கள் மூணு விதமாக நீங்கள் பண்ணிக்கலாம். இதுமாதிரி நிறைய நேரம் வந்து நீங்கள் பண்ணணும். முக்கியமாக வந்து ஒரு மூணு நிமிடத்துலேருந்து அஞ்சு நிமிடத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து இதை செஞ்சாயிடணும். இப்போ பைரவி முத்ரா பெண்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க வந்து வலது கையை கீழே வச்சுட்டு இடது கையை வந்து மேலே வைப்பாங்க. வச்சுட்டு இங்கே இந்த இடத்துல இப்படி கீழே வைக்க போகிறோம். முதுகு தண்டு நல்லா நேராக இருக்கணும். இப்போ வந்து அப்படியே வந்து உட்காந்துக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இது வந்து பைரவி முத்ரா, பைரவ முத்ரா, அப்படி இல்லைன்னா தியான முத்ரா. இப்போ நீங்கள் வந்து நம்மளோட புத்தா பார்த்துருப்பீங்க, கடவுள் புத்தா பார்த்துருப்பீங்க. அவர் வந்து கைகள் வந்து இப்படி மேலே தான் இப்படி வச்சுருப்பாங்க. தியானம் செய்கிறதுக்கு வந்து அது ரொம்பவே வந்து உகந்ததாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் உட்காரும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் மனம் வந்து முழுமையாக வந்து அமைதி அடையும். அமைதி ஆக ஆக உங்களுக்கு என்ன ஆகும், மனசில் இருக்க பிரச்சனைகள் எல்லாமே போகும். நீங்கள் உட்காரும் போது உங்களோட தாட்ஸ் நிறைய வந்துகிட்டே தான் இருக்கும். உங்களோட திங்கிங் வந்து இப்போது இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்புறமேட்டு நிறைய வந்து எல்லாமே வந்து நினைவுகள் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் கட்டுப்படுத்துறதுக்காக வந்து இந்த மாதிரி முத்திரையில் உட்காந்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். வரதான் செய்யும். நம்ம கொஞ்சம் அப்படியே தடுத்து தடுத்து நீங்கள் இதில் வந்து உட்காரத்துக்கு உங்கள் மூச்சை கவனிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது அடுத்தது பார்க்கலாம், சகஜ் சங்கமுத்திரை அப்படின்னு பார்க்க போகிறோம். அதில் ஒன்றும் இல்லை, இது வந்து ரெண்டு கைகளுமே வந்து இப்படி கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு இந்த ரெண்டு கட்டை விரல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இது இப்படி வந்து வைக்க போகிறோம். இப்படி பக்கத்து பக்கத்தில் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் வந்து இப்படி வைக்கிறேன். பக்கத்து பக்கத்தில் இப்படி வச்சுக்கோங்க. கைகள் பா எல்லாமே வந்து உள்ளங்கைகள் எல்லாமே சேர்ந்து இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்படியே வந்து நம்மள இங்கே மடியில் வந்து வைக்க போகிறோம். வச்சுட்டு இப்போ நேராக உட்காருங்க. சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இதில் கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கட்டை விரலும் சேர்ந்து அப்படியே இருக்கணும். இந்த உள்ளங்கைகள் சேர்ந்து இருக்கணும். இப்போ இப்படி வைக்கும் போது இப்படி விரித்து வைக்கக்கூடாது, இப்படி சேர்த்து அப்படியே வச்சுக்கோங்க. இந்த விரல்களுமே வந்து லைட்டாக வந்து அப்படி அழுத்துற மாதிரி வந்து இப்படி வச்சுக்கோங்க. ரொம்ப அழுத்தவும் தேவையில்லை, லைட்டாகவும் வைக்க தேவையில்லை. இப்படி மெதுவாக அப்படியே வச்சுருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இது சகஜ் சங்கு முத்திரை வந்து சொல்கிறாங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அதுக்கப்புறம் அடுத்தது முத்திரை வந்து சின்முத்திரை. சின்முத்திரை எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் இப்படி சேர்த்து வந்து இப்படி வைக்க போகிறோம். மற்ற மூணு விரல்கள் வந்து நீட்டி வைக்க போகிறோம். அதே மாதிரி ரெண்டு கைகளுமே வச்சுக்கலாம். இப்போ அப்படியே திருப்பிட்டு நம்ம மடி மேலே வந்து இப்படி வந்து வைக்க போகிறோம். முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்கோங்க.
வெளியே இருக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். மன அழுத்தத்துக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட தியானத்துக்குமே வந்து அழுத்தம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நம்ம தியானம் பண்ணும்போது இந்த பைரவி பைரவ முத்திரை வச்சுக்கலாம். அது இல்லாமல் நம்ம சின்முத்திரையுமே வந்து நம்ம வச்சுக்கலாம். தியானம் இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது சீக்வன்ஸ் அப்படியே பண்ணுவோம். இப்போ வந்து லூசனிங் எக்ஸசைஸ், அதாவது தளர்வு பயிற்சிகள் செய்வோம். அதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம், ஆசனங்கள், பிராணாயாமா, முத்ரா அந்த மாதிரி செய்வோம். அதுக்கப்புறமேட்டு லாஸ்ட்ல வந்து பண்ணக்கூடியது வந்து தியான பயிற்சி. இது அப்படியே படிப்படியாக எல்லாமே செஞ்சுட்டே வருவோம். இந்த தியானத்துக்கு வந்து இந்த முத்திரைகளும் வந்து உங்களுக்கு நல்லா உபயோகமாகவே இருக்கும். இதை வந்து நீங்கள் நல்லா செஞ்சு பாருங்கள். ஆனால் முத்திரைகள் எப்பயுமே வந்து சில வினாடிகள் இருக்கக்கூடாது. இப்போ இந்த பகுதிங்கிறதுனால உங்களுக்கு சொல்கிறேன், இதை வந்து நீங்கள் நிறைய நிமிஷம் பண்ணாதான் உங்களுக்கு வந்து பலன்கள் வந்து ஜாஸ்தி. இது எல்லாருமே பண்ணலாம், பெரியவங்க சிறியவர்கள் எல்லாமே எல்லாமே பண்ணலாம். வயதானவங்கள் வந்து நீங்கள் வந்து கா பெட்டில் உட்காந்துக்கிட்டோ நாற்காலி உட்காந்துக்கிட்டோ எப்படி வேணாலும் நீங்கள் செய்யலாம். இதை வந்து இந்த முத்திரைகள் எல்லாமே வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் பேசுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்து நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. பட் பை ரெகுலர் ப்ராக்டிசிங் இது வந்து ரொம்பவே ஈஸியான விஷயம் அப்படிங்கறத இந்த செக்மெண்ட் மூலமா உங்களுக்கு புரியும். வாங்க பார்க்கலாம்.
English ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில நம்ம ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் இதை பயன்படுத்தி எளிமையான முறையில எப்படி வாக்கியங்களை அன்றாடம் பேசக்கூடிய, நாம் பயன்படுத்தக்கூடிய, உபயோகப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய வாக்கியங்களை எப்படி ஆங்கிலத்திலே அமைப்பது என்று தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். ஹேஸ் அண்ட் have, பாடியிருக்கிறாள், பேசியிருக்கிறாள், வந்திருக்கிறாள், போயிருக்கிறாள், இதெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? இதுதான் வந்து பிரசன்ட் பர்ஃபெக்ட் அப்படிங்கிறது. வினை முற்று, நிகழ்கால வினை முற்று அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம். அவள் பாடி இருக்கிறாள், மேடையில் பாடியிருக்கிறாள் வச்சுக்கலாமா? அப்படி மேடையில், அவள் மேடையில் பாடி இருக்கிறாள். எப்படி நீங்க இதை இங்கிலீஷ்ல பேசுவீங்க? நிறைய பாடியிருக்காப்பா, நிறைய மேடைகள்ல அவ பாடியிருக்கா, பார்த்தா அப்படி தெரியலையே அப்படிம்பீங்க. ஆனா அதை இன்னொருத்தர் சொல்றாரு, அவங்களா அவங்க நிறைய மேடைகள்ல பாடி இருக்காங்க, அவள் மேடையில் பாடியிருக்கிறாள். She Has. She வந்தா ஹேஸ் வரும். பாடி இருக்கிறாள். பாடுதல். பாடுதலுக்கு என்ன இங்கிலீஷ்ல? சிங். பாஸ்ட் டென்ஸ் என்ன? சாங். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்ன? Sing, sang, sung. Sing, sang, sung. Sing, sang, sung. She has sung. She has sung. அவள் பாடியிருக்கிறாள். எங்க பாடியிருக்கிறாள்? மேடையில். She has sung மேடையில். இல், இல்லுக்கு என்ன இங்கிலீஷ்ல? இன். மேடையில். இல் மேடையில். She has sung in எங்க? மேடையில். ஸ்டேஜஸ். மேடையில், மேடைகளில், மேடைகளில். She has sung in stages. அவள் மேடைகளில் பாடி இருக்கிறாள். She has sung in stages. நிறைய மேடைகளில் பாடி இருக்கிறாள். அதை எப்படி சொல்லுவீங்க? She has sung in நிறைய அப்படிங்கிறதுக்கு என்ன? மெனி. ஒரு மெனி போடுங்க. She has sung in many stages. She has sung in many stages. அவள் நிறைய மேடைகளில் பாடியிருக்கிறாள். அவள் நிறைய மேடைகள்ல பேசியிருக்கிறாள். அதை எப்படி சொல்லுவீங்க? She has, பேசுறதுக்கு என்ன? Speak. Speak, spoke, spoken. Sing, sang, sung. Speak, spoke, spoken. அவள் நிறைய மேடைகளில் பாடியிருக்கிறாள். She has sung in many stages. அவள் நிறைய மேடைகளில் பேசி இருக்கிறாள். அதை எப்படி சொல்லுவீங்க? She has spoken in many stages. She has spoken in many stages. நிறைய மேடைகளில் அவள் பேசி இருக்கிறாள். Spoken. She has spoken in many stages. அவள் நிறைய மொழிகளை பேசி இருக்கிறாள். நிறைய மொழிகளை பேசி இருக்கிறாள். எப்படி சொல்லுவீங்க?
மொழிகளை மொழிகளை நிறைய மொழிகளை பேசி இருக்கிறாள். திங்க் பண்ணி வைங்க, நோட் பண்ணி வைங்க. We will see in the next session.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு இன்னைக்கு தெரியாத விஷயங்கள் என்னென்ன இந்த செக்மெண்ட்ல இருக்க போகுது அப்படிங்கறத பார்க்கலாம்.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நிறைய தெரியாத விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க போறோம். சூரியன் சுட்டெரிக்கக்கூடிய இந்த ஒரு சூரியன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு, எர்த்தை விட பெருசு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? பட் என்ன சொல்றாங்கன்னா இந்த சூரியன் ஒரு ஹாலோ மாதிரிங்க, எத்தனை எர்த்தை வேணா உள்ள போய் ஃபிக்ஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட நூறு மடங்கு பெருசா இருக்கக்கூடிய அதோடைய வட்டமே இருக்கு. அது இல்லாம இன்னும் டயா உள்ள போகும். ஸோ அப்படி பார்க்கும்போது எவ்வளோ எர்த் இருந்தாலும் சரி உள்ள திணிச்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சூரியன் அவ்வளோ பெருசு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. பூமியே பெருசுன்னு நினைக்கிறோம், அப்போ சூரியன் எம்மா தண்டி இருக்குன்னு பாத்துக்கோங்க. ஆல்பபெட் அப்படின்னு சொல்லும்போது ஏ டு ஜி அப்படின்றத நம்ம ஞாபகத்துக்கு வரும். ஆனா இருநூறு வருஷம் அந்த ஜி அப்படின்ற அந்த லெட்டரை மட்டும் தூக்கி இருந்தாங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன். ஏ டு ஒய் அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியும். அந்த மாதிரி ஏ டு Z அப்படின்ற ஒரு வார்த்தையே அந்த டைம்ல இல்லாம போயிருச்சு. ஏன் ஜியை ரிமூவ் பண்ணீங்க அப்படின்னு எல்லாருமே கேட்கும்போது அதுக்கான ரீசனா சொன்னது என்னன்னா, யாருமே அதிகமா பயன்படுத்தாத ஒரு லெட்டர் ஆல்பபெட்டிக்ல எதுக்கு, அதனால அதை தூக்கிடுங்க அப்படின்ற மாதிரி தூக்கிட்டாங்க. பட் இருநூறு வருஷம் கழிச்சு திரும்ப அந்த ஜி வந்து புழக்கத்துக்கு வர ஆரம்பிச்சது. அதனாலேயே ஏ டு ஜியா மாத்திட்டாங்க. ஸோ இப்போ எல்லாருமே ஏ டு ஜெட்டுங்க நாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி மொத்த இங்கிலீஷுமே அடக்குனா ஒன்று அப்படின்னு சொல்லணும்னா அது ஆல்பபெட்ஸ் மட்டுமே தான். அதனால ஜி போனது அந்த டைம்லேயே ரொம்ப வருத்தமாக தான் இருந்திருக்கு. ஒவ்வொரு கம்பெனியுமே ஒவ்வொரு ப்ராடக்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணும்போது குவாலிட்டி செக் அப்படின்னு ஒருத்தவங்களை வச்சிருப்பாங்க இல்லையா? அப்படிதான் எல்லா ப்ராடக்ட்டுமே குவாலிட்டி செக் பண்ணி நம்ம கிட்ட வருது. ஸோ இதுல சாப்பிட்ற விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது அதோடைய ஸ்மெல், அதோடைய அரோமா எல்லாமே ரொம்ப முக்கியமா இருக்கும் when they are professionals. அந்த கட்டத்தில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்படி டேஸ்ட் பண்றவங்களுக்குலாம் பயங்கரமான சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க மூலியமா தான் மக்களுடைய பிரதிபலனா இருப்பாங்க. அப்படிப்பட்ட வரிசையில ஒரு காஃபி டேஸ்டருக்கு மட்டும் கிட்டத்தட்ட பத்து மில்லியன் அவருடைய நாக்குக்கு மட்டுமே இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க பத்து மில்லியனுக்கு எதுக்குங்க நாக்குக்கு இன்சூரன்ஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, நாக்கை வச்சுதாங்க நான் பொழைச்சிக்கிட்டே இருக்கேன், என்னுடைய சம்பளம், என்னோட இந்த வாழ்க்கை, லைஃப் ஸ்டைல் எல்லாத்துக்குமே காரணம் என் நாக்கு தான். அப்போ அதான் இன்சூரன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவருடைய டோட்டல் கவரேஜ் மட்டும் இல்லாம நாக்குக்கு மட்டுமே பத்து மில்லியன் இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருக்காராம். இப்ப இருந்து அப்போ வரைக்குமே சரி, இல்ல அப்ப இருந்து இப்போ வரைக்கும் சரி, இதுதான் சென்சேஷனல் நியூஸ் யாரு கேட்டாலும். ஒரு சில பேருக்கு பாட்டு கேட்டாலே பயங்கர ரிலாக்ஸ்டா இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச பாட்டோ இல்ல எந்த பாட்டா இருந்தாலும் சரி டக்குன்னு கேட்கும் போது பயங்கர ரிலாக்ஸ்டா இருக்கும் இல்லையா? அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பாட்டு கேட்கும் போது இல்ல நீங்க சந்தோஷமா இருக்கும்போது உங்களுடைய பிரெயின் டோபமைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்சைமை ரிலீஸ் பண்ணும். ஸோ அதன் காரணமாக தான் நீங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. இது பாட்டு கேட்கறதுனால மட்டும் இல்லை, ஒரு சில பேருக்கு சாப்பிட்டா டோபமைன் ரிலீஸ் ஆகும், இன்னும் ஒரு சில பேருக்கு அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் பண்ணும்போது டோபமைன் ரிலீஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி டோபமைன் ரிலீஸ் ஆனாலே நீங்கள் ஹாப்பியாக தான் இருப்பீங்க, சில்லாக இருப்பீங்க. ஒரு பம்கினுடைய வெயிட் ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது புள்ளி ஆறு பவுண்ட்ஸ் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஒரு ரேஸ்காரை விட வெயிட் அதிகமாக இருக்கக்கூடியதான் பம்கின். இதுதான் உலகத்திலே ரொம்ப பெரிய பம்கின் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ வரைக்கும் இந்த பம்கினுடைய ரெக்கார்டு எதுவும் பிரேக் பண்ணலப்பா. அமெரிக்கா ஏன் நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துக்கோங்களேன், ஆவரேஜாக எல்லாருக்கிட்டையும் ஒரு ஏழு ஜீன்ஸ் இருக்கும், பேர் ஆஃப் ஜீன்ஸ் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பட் அவங்க எல்லாருமே ஃபோர் பேர் ஆஃப் ஜீன்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க, மீதி ரெண்டு யூஸே பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது என்ன காரணம்னு தெரியல. ரிப்பீட்டடாக நமக்கு எல்லாருமே ஒரு ட்ரெஸ் பிடிக்கும் இல்லையா? சைக்காலஜிக்கல் ஃபேக்டராக என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு என்ன ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த ட்ரெஸ் தான் நம்ம ரிப்பீட்டடாக போட்டுட்டே இருப்போம். நமக்கு ஓகே பாத்திரம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியோ இல்லை யாரோ சொல்லி வாங்குற ஒரு ட்ரெஸ் எல்லாம் அது அப்படியே தான் உள்ள கிடக்கும். பட் நமக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கோ, நம்ம பாடிக்கு எது ரொம்ப கம்ஃபர்டபுளாக தோணுதோ, எப்போ போனாலும் அந்த ஒரு ட்ரெஸ் எதை எடுத்து போட்டுட்டு இருப்பாங்க. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், ஏன் இந்த ட்ரெஸ்ஸே போட்டு சுத்திட்டு இருக்க அப்படின்னு. Because அது கம்ஃபர்டபுளாக இருக்கு, அதனால போட்டுட்டு சுத்துறோமா. ஸோ நம்மளுடைய பிரெயின் எப்பவுமே நமக்கு கம்ஃபர்டபுள் ஜோன் எது அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிடும். ஸோ அதுல இருந்து தான் நம்ம பாடியுமே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்மளுடைய ரெஸ்டில் இருக்கக்கூடிய அந்த ரேகைகள் எல்லாத்துக்குமே ஒரு பேர் இருக்குங்க, அதுதான் ராசிட்டா அப்படின்ற ஒரு பேர். ஆனால் யாருமே இந்த பேரை பயன்படுத்துறதே கிடையாது. இன்ஃபேக்ட் அமெரிக்கன்ஸோ இல்லை பிரிட்டிஷன்ஸும் கூட நிறைய பேர் இந்த வார்த்தையை பயன்படுத்துறதே கிடையாது. பட் ராசிட்டா அப்படின்ற ஒரு விஷயத்த பெரிய அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போதே உங்களுக்கு தெரிய வேண்டாம். ஸோ இதில் நம்ம முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கணும்னா எல்லா பாடி பார்ட்ஸ்லையும் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே பெயர் இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரிஞ்சுக்கிட்ட நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத இவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு டேவோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மார்ச் இருபத்தி ஆறாம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த மார்ச் இருபத்தி ஆறுல என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த ஒரு நடிகையாக மலையாள மனோரமா என்று வர்ணிக்கப்படுகின்ற நம்முடைய நடிகை சுகுமாரி அவர்களுடைய நினைவு தினம் மார்ச் இருபத்தி ஆறாம் நாள் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மிகச்சிறந்த ஒரு நடிகையாக விளங்கினார். சிறு வயதிலேயே பத்தாவது வயதிலேயே திரைப்படத்துறையில் வந்து அவர் அறிமுகமானார். தன்னுடைய பதினோராவது வயதில் ஓர் இரவு என்ற படத்தில் அறிமுகமாகி மிகச்சிறந்த பல கதாபாத்திரங்களில் தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். தமிழை விட மலையாள படங்களில் அதிகமாக நடித்து தமிழ் படங்களில் மனோரமா அவர்கள் ஆட்சி மனோரமா அவர்கள் எப்படி பல கதாபாத்திரங்களில் விதவிதமான குணச்சித்திர கதாபாத்திரங்கள் நடித்து புகழ் பெற்றாரோ அதே போல மலையாள பட படங்களில் மிகச்சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியவர் தான் நடிகை சுகுமாரி அவர்கள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு சாட்டைக்காரி அப்படிங்கிற அந்த படத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகச்சிறந்த ஒரு நடிப்பை, அதாவது ஒரு ஆங்கிலோ இந்திய பெண்மணி மாதிரி நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக தசரதம் அப்படிங்கிற ஒரு படம் வந்து இவருக்கு மிகப்பெரிய ஒரு புகழை பெற்று கொடுத்த படங்க. அந்த படத்துல வந்து மோகன்லால் அவருக்கு அவங்களுக்கு வந்து ஒரு வீட்டு வேலைக்காரியாக இவங்க இருப்பாங்க.
அப்போ மோகன்லால் அவர்கள் வந்து சொல்லுவார், நீங்கள் என்னுடைய அம்மா, என்னை நீங்கள் உங்களுடைய மகனாக ஏற்றுக்குவீங்களா அப்படின்னு சொல்லும்போது அந்த வேலைக்காரி கதாபாத்திரத்திலிருந்து அந்த அம்மா கதாபாத்திரத்திற்கு மாறக்கூடிய அந்த காட்சியை பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருஷம் பதினாறு படத்தில் வந்து கார்த்திக் அவர்களுக்கு வந்து பாட்டியாக நடிச்சிருப்பார். கார்த்திக் வந்து குஷ்பு அவர்களுக்கு வந்து குளியல் அந்த குளியலறை காட்சியில் முத்தம் கொடுக்கக்கூடிய காட்சியில் வந்து மாட்டிக்கொள்வாருங்க. அப்போ வந்து அந்த குடும்பமே அவரை வந்து எல்லாருமே திட்டுவாங்க. அப்போ இவர் ஒரு பாட்டியாக வந்து அங்கே முன்னிலைப்படுத்தி இவர் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ஏன்பா இப்போ என்ன நடந்து போச்சு, ஒன்றும் இல்லை, இதுக்கு வருத்தப்படாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரை அனுப்பி வச்சுட்டு அதன் பிறகு அந்த காட்சியுடைய, அதாவது இவர் இப்படி பண்ணிட்டானேங்கிற அந்த சீரியஸ்னஸுக்கு அந்த முக பாவனை மாற்றி அதற்கான செயல்பாடுகளை காட்டுவாங்க பாருங்க. மிகச்சிறந்த நடிப்பாக அது அமைஞ்சிருக்குங்க. எம்ஜிஆர் முதல் கொண்டு தனுஷ் அவர்கள் வரை, தனுஷுடைய யாரடி நீ மோகினி படத்தில் அந்த பாட்டி கதாபாத்திரம் மிகச்சிறந்த கதாபாத்திரமாக அமைஞ்சிருக்கும். அதில் அந்த டோன் வந்து பார்த்தீங்கன்னா பளீர்னு அந்த டோன் இருக்கும் பாருங்க. மிகச்சிறந்த நடிப்பை வந்து அதில் வெளிப்படுத்தியிருப்பாங்கங்க. அதே மாதிரி வந்து பட்டிக்காரா பட்டணமா படத்தில் வந்து ஜில்லு நல்லா மேக்கப் போட்டுட்டு ஜெயலலிதா அவர்களுடைய அந்த வி கே ராமசாமியோட நடிப்பை வந்து ஓரங்கட்டியிருப்பாருங்க. அப்படி வந்து மிகச்சிறந்த நடிப்பை வந்து நடிகை குமாரி அவர்கள் வெளிப்படுத்தி இருப்பாருங்க. அதே மாதிரி வசந்த மாளிகை படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தலையையே ஆட்டாமல் அந்த சூடு சூடு அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கக்கூடிய காட்சி வந்து அது அவருடைய தனி முத்திரையாக பார்க்கப்பட்டதுங்க. இவங்க வந்து சகோ நடிகை சுகுமாரி அவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது, அதே மாதிரி வந்து நம்ம கிராமம் அப்படிங்கிற படத்துக்காக சிறந்த துணை நடிகைக்கான தேசிய விருதையும் பெற்றவர் வந்து நடிகை சுகுமாரி அவர்களுங்க. இப்படி பல படங்களில் கிட்டத்தட்ட இரண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தவர் தான் நடிகை சுகுமாரி அவர்கள். ஒன்பதாவது வயதிலேயே வந்து இயக்குனர் பீம்சிங் அவர்களை வந்து திருமணம் செய்து கொண்டார். அதன் பிறகு அவர் நடிக்க அனுமதிக்க தொடர்ச்சியாக பல படங்களில் நடித்து புகழ்பெற்ற மலையாள மனோரமா என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற நடிகை சுகுமாரி அவர்களுடைய நினைவு தினம் இந்த மார்ச் இருபத்தி ஆறாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல வந்த நாலு சூப்பர்பான செக்மெண்ட்ஸையும் பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.